முதல் நாள் தமிழ்நாட்டில் GOAT படம் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்து நேற்று வெளிவந்த படம் GOAT. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் விஜய் மட்டுமல்லாமல் அவருடன் இணைந்து பிரசாந்த், பிரபுதேவா, சினேகா, லைலா, மீனாட்சி சௌந்தரி, மோகன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். பல நட்சத்திரங்கள் நடித்ததால் இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் நேற்று வெளிவந்து மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் GOAT இதுவரை தமிழ்நாட்டில் செய்துள்ள வசூல் குறித்த தகவல் வெளியாகி உள்ளது. அதன்படி இந்த படம் முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் முப்பது கோடி வசூல் செய்துள்ளது என கூறப்படுகிறது. வரும் நாட்களில் இந்த படம் எவ்வளவு வசூல் செய்யும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தற்பொழுது இந்த தகவல் தான் வைரல்.